வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல இறையருளை வேண்டி உலக சமுதாய சேவா சங்கத்தின் நிறுவன தந்தை ஆசான் அருட்தந்தை அவருடைய அருளாசிகளை வேண்டி இந்த பெரிய காட்டுப்பாளையம் கிராம சேவை திட்டத்தை துவங்குவதற்கு அல்லது அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்காக இப்பொழுது துவங்கி வைக்கப்பட்டிருக்கின்ற ஹாலோ பிரிக்ஸ் தொழிற்சாலையும் துவங்கி வைப்பதற்கு நம்மிடையே வருகை புரிந்து கலந்து கொண்டு அதையும் துவங்கி வைத்து இங்கே மேடையிலே தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற எனது பேரன்புக்குரிய நண்பர் உயர்திரு குமார் இணை இயக்குனர் அவர்களுக்கும், இந்த திட்டம் இங்கே துவங்கப்பட்டால் சிறப்பாக இருக்கும் என்று எங்களுக்கு தக்க ஆலோசனை நல்கி உதவி கொண்டிருக்கின்ற நமது பேரன்புக்குரிய திருமதி காஞ்சனா இணை இயக்குனர் அவர்களுக்கும், எப்பொழுதுமே எங்களுக்கு உற்சாகத்தோடு உதவி கொண்டிருக்கின்ற ஊராட்சி மன்ற தலைவர் திரு ஆர். ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும், எங்களுடைய தலைவர் விழுப்புரம் மண்டல தலைவர் செயலர் மற்றும் உள்ள இணை இயக்குனர் முருகானந்தம், இயக்குனர் கேபி, டாக்டர் கேபி, இன்னும் வருகை வந்திருக்கின்ற பல்வேறு மனவளக்கலை சேர்ந்த ஆசிரியர்கள், தலைவர்கள், பொறுப்பாளர்கள், இந்த ஊர் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கங்கள். இப்பொழுது இங்கே என்னென்ன பயிற்சிகள் கொடுக்க போகிறார்கள், அதனால் என்னென்ன பலன் கிடைக்கப் போகிறது என்பதை நான் சொல்லுவதை விட நாட்டியமாடி, கரகாட்டமாடி, ஒயிலாட்டமாடி, பாட்டின் மூலமாக உங்களுக்கு அனைத்து பயிற்சிகளையும் சிறப்புகளையும் சொல்ல இருக்கிறார்கள். இதற்கென்று தயாரித்த இந்த நிகழ்ச்சி சுமார் ஒரு மணிக்குள்ளாக ஒரு மணி நேரம் தான் நடக்கும். இப்பொழுது நம்முடைய தலைவர் அவர்கள் ஏற்கனவே அருட்தந்தை அவர்கள் பால் அன்பு கொண்டு தீட்சையெல்லாம் எடுத்து பயிற்சியெல்லாம் துவங்கி இருக்கிற காரணத்தினால் உலக சமுதாய சேவா சங்கத்தை பற்றி நன்கு தெரிந்திருக்கிறார்கள். அவர்கள் அற்புதமாக குறிப்பிட்ட விஷயங்களைத்தான் இங்கே பயிற்சிகளாக கொடுக்கிறது. நான் இதுவரை 66 கிராமங்களில் இதை துவங்கி இருக்கிறோம். கிட்டத்தட்ட 50 கிராமத்தில் நிறைவாயிருக்கு. நான் ஒவ்வொரு கிராமத்துக்கும் 2 அல்லது 3 முறை சென்று ஆய்வு செய்து நிறைவு விழாவிலும் கலந்து கொள்ளுவேன். இந்த கிராம மக்கள் மிகவும் நல்லவர்கள், எனக்கு நல்லா தெரியும். ஆனா ஏனோ காரணத்தினால அவர்களிடம் ஒரு கெட்ட பழக்கம், பெரும்பாலான ஆண்களுக்கு இந்த மது குடிக்கிற பழக்கம், புகை பிடிக்கிற பழக்கம். இதனால என்ன செய்யறது, சரியா வேலைக்கு போகாத அப்படியே டல் அடிச்சு கோயில்ல சாவடியில படுத்திருக்கிறது. இதெல்லாம் தான் நான் பார்க்கிறேன். நான் எங்க ஊர்லயும் அப்படி இருந்தது, கம்ப்ளீட்டா மாறிடுச்சு. இங்க ஐயா சொன்ன மாதிரி தருமபுரி பக்கம் இந்த திட்டம் ஆரம்பிச்சோம். அந்த வீதியில் இருக்கிற அத்தனை பேரும் குடியை நிறுத்திட்டாங்க. இப்ப எல்லாம் தொழில் செஞ்சு சந்தோஷமா இருக்கிறாங்க. அங்க போன அந்த பெண்கள் எல்லாம் காட்டுற ஆர்வம் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு சம்பவத்தை சொல்ற கேளுங்க. ஒருத்தர் குடிச்சு ரொம்ப எல்லாத்தையும் லாஸ் பண்ணிட்டு டெய்லி அந்த அம்மாவை போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தவர் குடிய நிறுத்தி தொழில் ஆரம்பிச்சு பண்ணி இன்னைக்கு சக்சஸா இருக்கிறாங்க. குடிசையில் இருக்கிறாங்க. பக்கத்துல வீடு கட்டுறதுக்கு ஒரு இடம் வாங்கி வச்சிருக்கிறாங்க. இந்த நிறைவு நாள்ல இந்த மாதிரி நாங்க உட்கார்ந்து இருக்கிற ஒரு மடியிலிருந்து ஒரு இதை எடுத்து ஒரு பத்திரத்தை கொடுத்து, ஐயா இது நான் வீடு கட்டுறதுக்கு வச்சிருக்கிறேன், எங்களை இப்படியே விட்டுட்டு போயிடாதீங்க, இங்க ஒரு தவமையம் கட்டி கொடுங்க இந்த இடத்த வச்சுக்கிட்டுன்னு கேட்டாங்க. எனக்கு அப்பதான் இந்த திட்டத்தை மேலும் மேலும் விரிவா கொண்டு போகணும்னு என்ன வந்தது. இப்ப முடிஞ்ச அளவு இப்ப கடலூர் மாவட்டத்தில் இது ராமமூர்த்தி 5வது கிராமம் தான், 4வது 6வது கிராமம் இது. கடலூர் மாவட்டத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுக்கறோம்னா அவங்க தலைவர் சொன்ன மாதிரி நீங்க கொஞ்சம் பாதிக்கப்பட்ட மனநிலையிலையும் சரி, உங்களுக்கு நான் அன்போடு இங்கிருக்கின்ற ஆண்களை பெண்களை, குறிப்பா ஆண்களை அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்வதெல்லாம், முதலில் கடினமாக உழைப்பதற்கு நீங்கள் தயாராக வேண்டும். கெட்ட வழக்கு இருந்தா அடியோடு வெட்டணும். அதுக்கு இங்க உடற்பயிற்சி, தியானம், நிறைய பயிற்சி கொடுப்பாங்க. பெண்களுக்கெல்லாம் மன ரீதியா ஏதாச்சும் அப்செட் இருந்தா அதுக்கு கவுன்சிலிங் வந்து ஒரு கவுன்சிலிங்ல படிச்ச அம்மா வந்து உங்களுக்கு எல்லாம் கவுன்சிலிங் பண்ணுவாங்க, உடற்பயிற்சி கொடுப்பாங்க, தியானம் கொடுப்பாங்க, எப்படி வாழ்க்கை வாழணும்னு சொல்லி கொடுப்பாங்க. நீங்க அங்க சொல்றத கரெக்டா கடைப்பிடிச்சீங்கன்னா வீட்டிலேயே ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஒதுக்கி செய்யலாம், நேரம் இருக்கிற போது செய்யலாம். இது ஒரு பெரிய சமாச்சாரம் அல்ல. இப்போ கொஞ்சம் நம்ம உடலை நாம தான் நல்லா வச்சுக்கணுங்கிற எண்ணம் எல்லாத்துக்கும் வந்திருக்கு. அதனால நீங்க எல்லோருமே இதை வந்து இது இலவசம் தானே அப்படின்னு நீங்க அசால்ட்டா இருந்துடாதீங்க. ஏன்னா இதையெல்லாம் ஆழியார் வந்து அவங்க சொல்ல போறாங்க, ஒரு 3000 ரூபாய் கட்டுனாதான் இது ஒரு சின்ன பயிற்சி அங்க கிடைக்கும். இது இலவசமா வந்து உங்க வீடு தேடி உங்க வீதிக்கு உங்க நேரத்துல உங்களுக்கு பிடிச்ச டைம்ல சொல்லி கொடுப்பாங்க. காலையில 5 மணிக்கு வேணுமா எங்க ஆசிரியர் தயாரா இருப்பாங்க. நைட்டு 8 மணிக்கு சொல்லி கொடுக்கணுமா தயாரா இருப்பாங்க. நீங்க தான் இப்ப அதுக்கு வரணும், குழுவா சேர்ந்துக்கணும், எல்லாம் வந்து உட்கார்ந்து தியானம் பண்ணணும். பல கிராமங்களில் யாரெல்லாம் பெண்களெல்லாம் ஒன்று சேர்ந்து வீதி வீதியாக எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து இதை கத்துக்கிட்டாங்களோ அந்த கிராமங்கள் எல்லாம் இன்று ஆரோக்கியமான அமைதி கிராமமாக இருக்கிறது. எங்களுடைய திட்டத்தினுடைய நோக்கமே இந்த ஊரே ஒரு ஹெல்த்தியா, சும்மா பார்த்துட்டு தண்ணி போட்டுக்கிறது, சத்தம் போடுறது, ரகலை பண்றது, சும்மா நாச்சுக்கு சண்டைக்கு போறது, வீட்டில் போய் உதைக்கிறது, இருக்கிற பணத்தை ஹோட்டல்லையுமே இவங்ககிட்ட கொடுத்து விட்டுறது, இப்படி கடினமா நீங்க உழைச்சு நேர்மையா இருந்து நல்லா சம்பாதிக்கணும் முதல்ல. அப்படி சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இந்த மாதிரி கவர்மெண்ட்டை நம்ம பயன்படுத்திக்கணும். இப்ப நிறைய பேர் தியானத்துக்கு வாங்கன்னா ஆண்கள் எல்லாம் தோட்டத்துக்குள்ள ஓடிடுறாங்க. ஏன்னா அங்க போனா தண்ணி போடக்கூடாதுன்னு சொல்றாங்களாமேன்னு பயந்துக்கிறாங்க. இந்த ஊசி போடுறவங்க வந்தா அந்த காலத்துல போற மாதிரி நீங்க எப்படியாச்சும் நைஸ் பண்ணி ஆண்களை கூட்டிட்டு வரணுங்க. வந்து ஒரு 15 நாள் பழகிட்டாங்கன்னா அப்புறம் வந்துருவாங்க. முதல்ல வரமாட்டாங்க. ஏன்னா பயம். இங்க வந்து நாளைக்கே நாளானிக்கே மெடிக்கல் கேம்ப் என்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு இங்க ஒரு மருத்துவ குழு வரும். நீங்க எல்லாம் வெறும் வயிற்றுல சாப்பிடாத ஒரு 2 நாள் தங்கி இருப்பாங்க இங்கேயே. காலையில வந்தா உங்களுடைய ரத்தத்தை பரிசோதனைக்கு சாப்பிடாத வரணும், டீ கூட குடிக்கக்கூடாது. அதுல பாத்தீங்கன்னா குடிச்சு குடிச்சு நிறைய பேர்த்துக்கு அவங்களுக்கு தெரியாதையே சுகர் இருக்குது. 30% 40% மக்களுக்கு சக்கரை வியாதி இருக்கு, அவங்களுக்கு தெரியாது. காரணம் குடிக்க வேண்டியது, கறி திங்க வேண்டியது, இந்த மாதிரி தூங்க வேண்டியது, இப்படி நிறைய இருக்கு. நம்ம உடம்புல என்ன இருக்கு, என்ன கொழுப்பு இருக்குது, என்ன இருக்குது, என்னென்னு பிரஷர் இருக்குதா, இதெல்லாம் பார்த்து ஒரு ஃபைலை வச்சுக்கிட்டு நல்லா பயிற்சி சொல்லி கொடுப்பாங்க. சுகர் இருக்கிறவங்களுக்கு தனியா தனியா 2 வேளை வந்து நீங்க செய்யலாம். இப்படியாக ஒரு நல்ல திட்டம் அருட்தந்தை அவர்கள் தியானம் வச்சிருக்கிறாங்கன்னா, முந்தையெல்லாம் பெரிய உயர்ந்த ஜாதி சேர்ந்தவங்க அவங்க வேட்டுட்டு போனவங்க எல்லாம் தியானம் பண்ணணும்னு வச்சிருந்தாங்க. அருட்தந்தை அவர்கள் அதை உடைச்சிட்டு இங்க எந்த ஊர்ல போனாலும் ஒரு தாழ்த்தப்பட்ட மக்கள் இறைவணக்கம் பாடுவாங்க. தாழ்த்தப்பட்டவர்களை, தாழ்ந்தவர்கள் அல்ல, தாழ்த்தப்பட்டவர்கள் நான் சொல்லுவேன், அவங்க தியானம் நடத்துவாங்க, பிரமாதமா பாடுவாங்க காலனி மக்கள். தியானம் அவங்க நடத்தினா எல்லாத்துக்கும் தியானம் நல்லா வரும். நான் பார்த்திருக்கிறேன். நான் வெள்ளச்சோள அவங்க. அப்ப யாருக்கு இறைவன் எல்லாத்துக்கும் பொது, ஆண்களுக்கும் பொது, பெண்களுக்கும் பொது. நல்ல செயலை செஞ்சா நல்ல விளைவை கொடுப்பது இறைவனுடைய வேலை, நம்ம வேலை இல்லை. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒழுக்கமா இப்ப இந்த ஹாலோ பிரிக்ஸ் இண்டஸ்ட்ரியை நீங்க மாடலை எடுத்துக்கங்க, கடுமையா நீங்க உழைங்க. இன்னும் வேலை வாய்ப்பு பின்னாடி காத்து கிடக்குது, ஒர்க் பண்றதுக்கு தயாரா இருக்கணும். இதையெல்லாம் நீங்க ஒழுக்கத்தை நல்ல ஒழுக்கமாக மாற்றினால், நம்பர் 1, கடமையை சிறப்பாக செய்தால், நேர்மையாக செய்தால், கடினமாக உழைத்தால் பொருளாதாரம் நன்றாக இருக்கும். வீட்டில் அப்பா அம்மாவை, மனைவி மக்களை நல்லா காப்பாற்ற முடியும், குழந்தைகளை படிக்க வைக்க முடியும். நம்ம பெத்த குழந்தைகளை யாரு படிக்க வைக்க முடியும்? நம்ம வீட்டில் இருக்கிற ஒய்ஃபு மனைவி எல்லாம் யாரை காப்பாற்ற முடியும்? எல்லாம் நல்லா வேலை செய்யணும், சம்பாதிக்கணும், நேர்மையா உழைக்கணும், கடினமா உழைக்கணும், நல்ல வியர்வை சிந்த உழைச்சிட்டு வந்து அந்த டயர்ட்ல படுக்கணுங்கிறார் சுவாமி விவேகானந்தர். அதை விட்டுட்டு போய் சும்மா பேசிக்கிட்டு ஊரை பேசி அதை பேசி இதை பேசி அப்புறம் சண்டை கட்டிக்கிறது.
அப்புறம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறது, இல்ல தண்ணி போடுறதுல வர்றதை நான் யதார்த்தமா பார்த்துச்சா இத்தனை கெட்ட பழக்கம் இருக்குதேன்னு. இப்படிப்பட்ட பழக்கங்களை எல்லாம் ஒழித்து நல்ல மனிதனாக, ஒழுக்கமுள்ள மனிதனாக, சிறந்த குடிமகனாக, பண்புள்ள குடிமக்களாக, நேர்மையும் கடின உழைப்பும் கொண்ட மக்களாக உருவாக்குவதுதான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். நாங்கள்லாம் அதுக்கு தான் அயராது பாடுபட்டு இருக்கோம். எங்களுக்கு இங்க 100 பேர் நல்லா இருக்கிறாங்கன்னா அதை விட மகிழ்ச்சி ஒண்ணும் இல்லை. 200 குடும்பம் நல்லா இருக்குதுன்னா அதை விட மகிழ்ச்சி ஒண்ணும் இல்லை. அதனால இந்த திட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி கொடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களுடையது. எங்கேயோ வந்து 2 ஆசிரியர்கள் இங்க வந்து தங்குறாங்க, அவங்களையும் நீங்க நல்லா பார்த்துக்கணும். நிறைய பேர்த்த கூட்டிகிட்டு வரணும். இது சின்ன கிராமம், 475 பேர். அதுல எத்தனை பேர் குழந்தைகள் இருக்கிறாங்கன்னு தெரியல. எவ்வளவு பேர் குழந்தைங்கம்மா? அதை கழிச்சுட்டா மீதியா? ஆஹா, ஓ, குழந்தைகள் கழிச்சு 400 சொல்றேன். பெண்கள். இது வந்து ரொம்ப சுலபம். நீங்க ஒரு 80-90% மக்கள் இந்த 2 பேர் இதை கத்துக்கிட்டீங்க, உங்களுடைய குடும்பத்திலேயும் சந்தோஷம் இருக்கும். வறுமை இருந்தா கூட அன்பு வரும். அன்பு நிலவச்சுன்னா வறுமை கூட தோணாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி இருந்தா வறுமையை கூட நம்ம கஷ்டத்தை வராது. சண்டை கட்டிக்கிட்டு இருந்தா தான் பிரச்சனை. குழந்தைகளை நல்லா அன்பா கவனிச்சு நாம சண்டை கட்டிக்கிட்டா குழந்தை எங்க போகும்? இப்படி எல்லாம் சொல்லி கொடுக்கறது இது ஒரு ஆன்மீக கல்வி. ஆன்மீகம்னா சாமி கொட்டி கொட கொடமா ஊத்துறது ஆன்மீகம் அல்ல, அது ஒரு டைப். அது வச்சுக்கோங்க. நீங்க எல்லாம் ஒழுக்கமாக இருந்தால், நேர்மையாக இருந்தால், பிறரை துன்புறுத்தாமல் தன்னுடைய கடமையை செய்தால் அதுவே அற வாழ்க்கை. உயர்ந்த பண்புகளை அடைவதும் கோபதாபக்கு பொறாமை கிராமையெல்லாம் விட்டுட்டு அன்பு, கருணை, சேவை, இன்முகம், இன்சொல், பணிவு, அடக்கம், இதெல்லாம் தான் தெய்வீக குணங்கள். இதை அடையணும்னா முதல்ல என்ன பண்ணு, இந்த கர்வத்தை கோபத்தை எல்லாம் விட்டு எரிஞ்சிடணும். அன்பு வந்துருச்சு, நீங்க எல்லாமே உங்களுக்கு வரும். அப்படிப்பட்ட அற வாழ்க்கை வாழ்ந்தால்தான் இறைவனை வேண்டுனாலும் பலிக்கும் சொல்லி சாஸ்திரம் சொல்லுது.
யாரெல்லாம் தர்மப்படி வாழ்கிறார்களோ, யாரெல்லாம் கர்மயோக நெறிப்படி வாழ்கிறார்களோ அவர்கள் என் மீது முழு நம்பிக்கையோடு முழு சிரத்தையோடு என்னையே நம்பி அவர்கள் வேண்டுவதை நான் கொடுக்கிறேன். ஆனால் அவன் தர்மவானாக இருக்க வேண்டும் என்று ஈசாவாசிய உபனிஷத் என்ற உபனிஷத்தில் சொல்லப்படுகிறது, பகவத்கீதையில் வருது. அப்போ பேசிக்கா நம்ம இறைவனை வழிபடுறதுக்கு தகுதி இந்த ஒழுக்கம் இருக்கணும். அப்ப நீங்க படிப்படியா தியானம் செஞ்சு எங்கிட்ட என்ன கெட்ட குணம் இருக்குது, என்ன ஒழுக்கக்கேடு இருக்குதுன்னு எனக்கு மட்டுமே தெரியும். நம்ம இதுவரைக்கும் அவன் சரியில்லை, அவன் சரியில்லை, அவ சரியில்லை, இவ சரியில்லைன்னு பேசிக்கிட்டு இருக்கிறோம். இப்ப இனிமேல் உட்கார்ந்து பார்த்தா நான் தான் சரியில்லைன்னு எப்ப நினைக்கிறீங்களோ திருந்திட்டீங்கன்னு அர்த்தம். நான் தான் திட்டுறேன், நான் தான் ஒழுக்கம் உள்ளவனா இருக்க, இதை நினைக்க ஆரம்பிச்சுட்டீங்க நீங்க வாழ்க்கையில முன்னேறுவீங்க. இங்கேயே இவ்வளவு ப்ராப்ளம் இருக்குது, இன்னொருத்த எப்படி போனா நமக்கு என்ன? அதனால கண்ட விஷயத்த பேசுறதை விட்டுட்டு நல்ல விஷயத்த பேசுறதுக்கு ஒரு இடம் தான் தவ மையம். நாமெல்லாம் எப்படி வாழணும், கூட்டா உட்காந்து தியானம் பண்றது, கூட்டா உடற்பயிற்சி செய்யறது, நல்ல விஷயங்களை ஒரு 15 நிமிஷம் பேசுறது, இதெல்லாம் தான் முக்கியம். இத கிராம மக்களுக்கு சொல்லுங்கள் என்று அருட்தந்தை எங்களிடம் சொன்னார்கள். கிராம மக்கள் வறியவர்கள், அவர்களுக்கு பணம் இல்லாத போய் சொல்லிக் கொடுங்கன்னு அருட்தந்தை சொன்னாங்க. இப்ப அதுக்காகத்தான் நாங்க இந்த மாதிரி திட்டத்தை ஏதோ தனவான்களிடம் கொஞ்சம் நன்கொடை வாங்கி, இங்கே மட்டும் வெளிநாட்டுல படிக்கிறவங்க நிறைய பேர் இதுக்கு நன்கொடை கொடுத்துருக்குறாங்க. எங்க ஊர்ல எடுத்து செய்யுங்க, நாங்கெல்லாம் உங்களுக்கு பண்றோம். இது இந்த திட்டத்துக்கு 3 லட்சம் ரூபாய் 6 மாசத்துல செலவாகுது. அதனால நீங்க எல்லாம் பொறுப்பா இருந்து, எனக்கு நிச்சயமாக முழு நம்பிக்கை இருக்கிறது, இந்த பெரிய காட்டுப்பாளையம் கிராமம் கடலூர் மாவட்டத்திலேயே பெயர் சொல்ல அளவுக்கு வரும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதனால நீங்க அதைத்தான் காப்பாற்றணும். நீங்க என்ன பண்ணாலும் சரி, மாவட்ட ஆட்சியர்கிட்ட போனா போய் பெரிய காட்டுப்பாளையத்தை பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லணும். அப்பதான் அவங்களுக்கு பெருமை, எங்களுக்கும் பெருமை, உங்களுக்கும் பெருமை என்று சொல்லி, இப்ப நாங்க என்னென்ன பண்ண போறோம் என்னென்ன நான் சொல்லிக்கிட்டு இருந்தா உங்களுக்கு அவ்வளவு பிடிக்காது. குழந்தைகள்லாம் இருக்காங்க, ஆடிக்கிட்டே சொன்னா பிடிக்கும், பாடிக்கிட்டே சொன்னா பிடிக்கும். இது நான் நிகழ்ச்சி ஆரம்பிக்க போகுது. நீங்க எல்லாம் பொறுமையா இருந்து கூறிய சீக்கிரம் முடிஞ்சிடும். ஆரம்பிச்ச மாதிரி இருக்கு, முடிஞ்சிடும். ஒரு மணி நேரம் கூட இல்லை. அந்த நிகழ்ச்சியும் கண்டு கழிச்சு நீங்க எல்லாம் இதுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று அன்போடு உங்களை வேண்டி கேட்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க.